Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Salem type tipper, double door tipper, நல்லா ஸ்ட்ராங்கான டிப்பரு. புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ரெண்டு டிப்பர் ஒரே மாதிரி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். டிப்பரோட குவாலிட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிப்பர் எடுத்துகிட்டு போகலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். டிப்பர் நல்லா குவாலிட்டியான டிப்பராக இருக்குது. பிளாட்ஃபார்மெல்லாம் குறுக்காங்கலெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு குறுக்காங்கல் இருக்குது. இருபத்தோரு குறுக்காங்கல் இருக்குது. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள், வெயிட்டுக்கு தாங்குற அளவுக்கு நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. பேரெல்லாம் எதுவும் எழுதாமல் இருக்குது. நீங்கள் வந்தால் வாங்கும்போது உங்கள் பேரோ நம்பரோ எல்லாமே நீங்கள் எழுதிக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாகவே இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பரோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஜேசிபி வச்சு தள்ளினாலும் ஒன்றும் ஆகாத அளவுக்கு இந்த இடத்துல சேஸே வைக்கிறாங்க. இது வந்து பிளேட்டு கிடையாது, சேஸு. ஜேசிபி லோடு நீங்கள் தள்ளும்போது கூட ஒடுங்கல் விழாது இருக்கிறதுக்காக. பிளாட்ஃபார்மெல்லாம் பாருங்கள், சிங்கிள் சீட்டு, டபுள் சீட்டெல்லாம் கிடையாது, சிங்கிள் சீட்டு, ஒரே சீட்டு தான். நல்லா பிளாட்ஃபார்ம் நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம், அந்தளவுக்கு குவாலிட்டியாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த சேலம் டைப் டிப்பரோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. புதுசுன்றதுனால பெருசாக வித்தியாசம் இருக்காது. ரெண்டு டிப்பர் இருக்குது, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. பிளாட்ஃபார்மு இங்கே வந்து சேஸே வச்சிடுறாங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாமே சிங்கிள் சீட் தான், நல்லா தெளிவாகவே இருக்கும். மற்றபடி டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ரன்னிங்காக தான் கொடுக்குறாங்க. இந்த டயர் உங்களுக்கு வந்து லோடுக்கு தாங்காது, ரன்னிங்காக மட்டும்தான் கொடுக்குறாங்க. சேஸ் வந்து எல்லாமே ஆங்கிள் சேஸ் தான், சேனல் சேஸ், லாரி சேஸ் கிடையாது. புதுசு எல்லாமே, டயரை தவிர மற்றது எல்லாமே இதில் புதுசு. குறுக்காங்கல் இருபத்தோரு குறுக்காங்கல் இருக்குது. எல்லாமே நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். டூல்ஸ் பாக்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. இந்த டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம், பெருசாக வித்தியாசம் இருக்காது. புது டிப்பரு புதுசாக வாங்கினா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட்ஸ் வாங்கி செலவு பண்ணுறதுக்கு புது டிப்பர் வாங்கினா நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா தான் வேலை செய்யுது. எல்லாமே சிங்கிள் சீட்டு டிப்பர் தான், நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். பாருங்கள், ரெண்டு டிப்பர் ஒரே மாதிரி இருக்குது. பிளாட்ஃபார்ம் நல்லாயிருக்கு. எல்லாமே ரெண்டு ரெண்டு டிப்பராக வரும். நீங்கள் வந்து பார்க்கலாம். சேல் ஆகும்போது ஒவ்வொன்றா புதுசு வந்துகிட்டே இருக்கும். நல்லாவே ஆங்கிள் எல்லாமே நல்லாயிருக்கு. செகண்ட்ஸ் டிப்பர் நம்ம எப்போயோ ஒரு தடவை தான் போடுவோம், வரும்போது போடுவோம். புதுசு நீங்கள் எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம், கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேலம் டைப் டிப்பரு புதுசு, நல்ல குவாலிட்டியாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.